வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சனி பகவானின் பிற்போக்கான செல்வங்கள். இதில் கும்பராசியில் சனி பின்வாங்குவதால் மேஷம், ரிஷபம், சிம்மம், தனுசு, மகரம் ஆகிய இந்த 5 ராசி மக்கள் நல்லதொரு அதிர்ஷ்ட பலன் பெறுவார்கள் மற்றும் நவம்பர் 2024 வரை அபரிமிதமான பலன்களை பெறுவார்கள் என்று கிரக நிலைகள் அறுதியிட்டு கூறுகின்றன. சூரியனின் மகனும் ஜாதகரின் கர்மாவை கணக்கு பண்ணி நல்ல பலன்களையும் தீய பலன்களையும் கொடுப்பவருமான சனி பகவான் அது சனிதேவன் இந்த மாதம் 29 ஜூன் 2024 அன்று இரவு 11:40 நேரத்திற்கு கும்பராசியில் பின்வாங்குகிறார். இவர் நவம்பர் 15 2024 வரை தனது பிற்போக்கு நிலையில் கும்பராசியில் இருக்கிறார். நவம்பர் 2024 வரை சனியின் பிற்போக்கு நிலை 5 ராசி மக்களுக்கு நன்மை தரும். அதனால் கும்பராசியில் சனி பகவான் பின்வாங்குவதால் மேஷம், ரிஷபம், சிம்மம், தனுசு, மகரம் ஆகிய இந்த 5 ராசிகள் நல்லதொரு அதிர்ஷ்ட பலன் பெறுவார்கள் என்று கிரக நிலைகள் கூறுகின்றன. அவற்றை பற்றி நாம் பார்ப்போம். மேஷம். மேஷ ராசியின் 11ஆம் வீட்டில் சனி பகவான் பின்வாங்குகிறார். இந்த காலகட்டத்தில் மேஷராசி மக்கள் அபரிமிதமான நிதி நன்மைகளை பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கின்றன. மேலும் இவர்கள் தங்கள் சகோதர சகோதரியின் ஆதரவை பெறுவார்கள். மேஷராசி மக்களின் மரியாதையும் கௌரவமும் சமூகத்தில் கணிசமாக உயரும். இந்த மக்கள் தங்களுடனும் தங்கள் மரியாதையுடனும் தங்களது உறவுகளுடனும் மதிப்பு சார்ந்து உரையாடுவார்கள். மேலும் இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் முன்னேற தங்கள் நண்பரின் ஆதரவை பெற்று நலமாக வாழ்வார்கள். இந்த காலகட்டத்தில் இவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் மற்றும் சனி பகவான் இவர்களிடம் மிகவும் அன்பாகவும் ஆதரவாகவும் லாபத்தை தருவதில் முற்போக்காக இருந்து செயல்பட்டு இவர்களை ஆதரிப்பார். அடுத்து ரிஷபம். ரிஷபராசிக்கு சனி பகவான் 10ஆம் வீட்டில் சனி பகவான் பின்வாங்குகிறார். ரிஷபராசி மக்களின் தொழில் வாழ்க்கைக்கு சிறப்பான காலகட்டமாக இந்த நேரம் இருக்கும். மேலும் இவர்கள் தங்கள் பணியிடத்தில் நல்ல பலன்களை ஆதாயத்தையும் பெறுவார்கள். அரசு வேலைகளில் ஈடுபட்டுள்ள இந்த ரிஷபராசி மக்கள் தங்கள் வேலையில் பெரிய வெற்றியை பெறுவதற்குண்டான சூழல்களும் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளால் முக்கியமான பணி அல்லது பொறுப்பை வழங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இவர்களின் சமூக வட்டமும் வாழும் இடத்தில் கௌரவமும் அதிகரிக்கும் மற்றும் நவம்பர் 2024க்குள் இவர்கள் பெரிய வெற்றி அல்லது சாதனைகளை பெற இவர்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. இதனால் வருமான அளவுகள் அதிகரிக்கும் மற்றும் இவர்களின் நிதி நிலைமை நலமாக வலுவடையும் என்று நம்பலாம்.
அடுத்து சிம்மம். சிம்மராசி மக்கள் இந்த கும்பராசியில் சனி பின்வாங்குவதால் மிகுந்த பலன் பெறுவார்கள். இவர்கள் தங்கள் தொழிலில் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் அடைய முடியும். இதனுடன் பொருளாதாரத்துறையில் பெரிய லாபத்திற்கான வாய்ப்புகள் சிம்மராசி மக்களுக்கு இருக்கிறது. மற்றும் சிம்மராசி வணிக அன்பர்கள் நிறைய லாபம் ஈட்ட முடியும். நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளையும் இந்த காலகட்டத்தில் இவர்களால் முடிக்க முடியும். இவர்களின் திட்டங்கள் அனைத்தும் வெற்றியடையும். இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதற்குண்டான சூழல்கள் உருவாகி இவர்களை தெம்பாக நடக்க வைக்கும். சிம்மராசி மக்கள் தங்களுடைய தாம்பத்திய வாழ்வில் நிம்மதி கிடைக்கும். ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்தும் இந்த நேரத்தில் நீங்கும். சனி பகவான் இந்த பிற்போக்கு நிலை காரணமாக சிம்மராசி மக்களின் நல்லதொரு அமைப்பு கிடைக்கும். தேவையற்ற இடங்களில் இவருடைய பணம் சிக்கியிருந்தால் அவை யாவும் இப்பொழுது மீட்கப்பட்டு பொருளாதார வசதியில் உயர்ந்து நிற்பார்கள். அடுத்து தனுசு. கும்பராசியில் சனி பகவான் பின்வாங்குவதால் தனுசு ராசி மக்களின் அதிர்ஷ்டம் வெகுவாக மேம்படும். இவர்களின் தொழில் இந்த காலகட்டத்தில் வேகம் பெறும். இவர்கள் வேலை செய்யும் அலுவலகங்களில் இவர்கள் உடன் பணிபுரியும் சக ஊழியர்களின் முழு ஆதரவை பெறுவார்கள். இவர்கள் தங்கள் தொழிலில் வெற்றி அடையக்கூடிய சூழல் இருக்கிறது. தனுசு ராசி மக்கள் தங்கள் வேலை செய்யும் பணியிடத்தை தனது சொந்த இடமாக ஆக்கிக்கொண்டு செயல்படுவார்கள். இதனால் இவர்கள் வேலை செய்யும் இடத்தில் சமூகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். இவர்களுக்கு தனுசு ராசி மக்களுடைய அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் மிக பிரகாசமாக பிரகாசிக்கும். மற்றும் இவர்கள் கடின உழைப்பு அற்புதமான பலனை இவர்களை தேடி வந்து தரும். இவர்கள் தங்கள் தொழிலில் செல்வமும் செழிவும் பெற்று நலமாக வாழ்வார்கள் என்று நம்பலாம். அடுத்து மகரம். மகர ராசி மக்களுக்கு கும்பராசியில் சனி பகவான் பின்வாங்குவது மிகுந்த சாதகத்தை தருகிறது. இவர்கள் நிதி நிலைமை பெரிதும் மேம்படும் மற்றும் இதன் காரணமாக பெரும் பலன்களை இவர்கள் அறுவடை செய்வார்கள். இவர்கள் தங்கள் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து பணத்தை வெற்றிகரமாக சேமிப்பதன் முக்கிய நிபந்தனையுடன் செயலாற்றுவார்கள். இவர்கள் ஒரு புதிய சொத்தில் முதலீடு செய்யக்கூடிய சூழலும் இருக்கிறது. இதனால் இவர்கள் வாழ்க்கையில் எல்லா வகையான வசதிகளும் இவர்களுக்கு கிடைக்கும். மகராசி மக்களுடைய காதல் வாழ்க்கைக்கு சாதகமான காலமாக இந்த நேரம் இருக்கும். வேலையில் தங்கள் முயற்சியால் சமூகத்தில் மரியாதையும் அது சார்ந்த சந்தோஷமும் கௌரவமும் பெற்று நலமாக வாழ்வார்கள். இவர்கள் தங்கள் பேச்சால் மற்றவர்களை ஈர்த்து தங்கள் வசம் படக்கூடிய சூழ்நிலையில் இவர்கள் இருப்பார்கள். ஆகவே மேற்கூறிய இந்த 5 ராசிக்காரர்களும் சனி பகவானுடைய இந்த பிற்போக்குத்தனத்தால் நல்லதொரு பலனை பெற்று வாழ்வில் நல்ல அதிர்ஷ்டத்துடன் வாழ்வார்கள் என்று நம்பலாம் என்று கிரகநிலைகள் உறுதியிட்டு கூறுகின்றன. ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திலகாத்திராயுத ஆரோக்கியத்துடன் சகல விதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.